ஹலோ எவ்ரிவன், உலகத்திலேயே எவ்வளோ பெரிய மனுஷனாக இருந்தாலும் உலகத்தையே தான் கட்டுக்குள்ளே வச்சிருந்தாலும் தான் தான் அப்படிங்கிற ஒரு மமதை வந்துருச்சுன்னா அந்த ராஜ்யம் தவிடுபடி ஆயிருன்றதுக்கு பல புராண கதைகளையும் நம்மளோட இயல்பு வாழ்க்கையில பல பேரையும் பார்த்துருப்போம். அந்த மாதிரி ஒரு கதையை தான் இந்த வீடியோலையும் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாரதர் கழகம் நன்மை பயக்கும் அப்படிங்கிறது சின்ன வயசுலேருந்து நம்ம எல்லாருமே கேட்ட பழமொழி தான். அதனாலேயே நம்ம எல்லாருக்குமே நாரதர் மேலே ஒரு கெட்ட அபிப்பிராயம் வந்திருக்கும். ஆனால் நாரதர் பண்ண எந்த கழகமே கெட்ட விளைவுகளை தரல, எல்லாமே நல்ல விளைவுகளை தான் கொடுத்துருக்குது. அப்படி ஒரு சூப்பரான கதையை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சரி வாங்க கதைக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி நீங்க என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா நீங்க பண்ற ஒரு ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் தான் அடுத்தடுத்த வீடியோ பண்றதுக்கு எனக்கு மோட்டிவேஷனா இருக்கும். சப்ஸ்கிரைபரே இல்லை அப்படிங்கும்போது அடுத்த வீடியோ எதுக்கு பண்ணணும், யார் நம்ம வீடியோ பார்க்குறா அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு அது ரொம்பவே டிமோட்டிவேஷன் ஆயிரும். அதனால கண்டிப்பா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க கதைக்குள்ள போலாம். பூ உலகம், வானுலகம், தேவர் உலகம், அந்த மாதிரி சத்திய உலகத்துல தான் எதிர அமர்ந்திருக்கிற நாரதர்கிட்ட, நாரதா, இன்று உன்னிடம் ஒருவரும் சிக்கவில்லையா அப்படின்னு பிரம்மர் கேட்கிறாரு. அந்த நேரம் தான் நாரதருக்கு ஒரு விஷயம் டக்குன்னு ஞாபகம் வருது. அதனால சட்டுன்னு எழுந்து கொண்ட நாரதர், சரி நான் கிளம்புறேன், நாராயண நாராயண அப்படின்னு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அங்கிருந்து நேரா துவாரகைக்கு வர்றாரு. கிருஷ்ணரின் அரண்மனைக்குள்ள நுழையிற நாரதர் அங்க கிருஷ்ணரும் கருடனும் பேசிட்டு இருக்கதை கேட்கிறாரு. அவங்க கண்ணுல படாம மறைஞ்சு நின்று அந்த விஷயத்த கேட்கிறாரு. கிருஷ்ணா, என்னை தாங்கள் மனதில் நினைக்க காரணம் யாதோ என்று கருடன் சிறிய நக்கலுடன் கேட்கிறார். அதற்கு பின்னர்த்தம் என்னவென்றால், கிருஷ்ணனுக்கு எங்காவது அவசரமாக கிளம்ப வேண்டும் என்றால் தன்னை விட்டால் ஆள் இல்லை என்ற தலைக்கணம் அவ்வப்போது கருடனுக்கு ஏற்படுவது மிகவும் வழக்கமாக இருந்து வருகிறது. அவரது கர்வம் புரிந்து கொண்ட கிருஷ்ணர் அவருக்கு பாடம் புகட்ட எண்ணினார். அதற்கு பதிலடியாக அவர் கருடனிடம், உன்னால் ஒரு காரியம் ஆக வேண்டுமே, செய்வாயா என்றார் கிருஷ்ணர். அதற்கு கருடன், கிருஷ்ணா, என்ன இப்படி சொல்கிறீர்கள்? கட்டளையிடுங்கள், செய்து முடிக்கிறேன். இந்த கருடனால் செய்ய முடியாதது எதுவும் இல்லை. என்னால் முடியாவிட்டால் வேறு எவரால் செய்ய முடியும் என்று மமதியுடன் கருடன் பதிலளிக்கிறார். மனதிற்குள் சிரித்து கொண்ட கிருஷ்ணர், கருடா, கொஞ்ச நாளாய் எனக்கு ஒருவரை பார்க்க வேண்டும் என்ற ஆசையாக உள்ளது, அவரை இங்கு அழைத்து வருவாயா என்றார் கிருஷ்ணர். இவ்வளவுதானா? யாரென சொல்லுங்கள், அவர் எவ்வளவு பெரிய பலசாலியாக இருந்தாலும் தூக்கி வருகிறேன், என்னால் முடியாதது என்ன என்று இறக்கைகளை விரித்து கொண்டு தயாரானார் கருட பகவான். உனக்கு அனுமனை தெரியும் அல்லவா? அவரைத்தான் நான் காண ஆசைப்படுகிறேன். இவ்வளவுதானா? ஒரு வானரத்தை அழைத்து வர இந்த கருடன் தேவையா என்ன என்றார் கருடன். அதற்கு கிருஷ்ணர், கருடா, அனுமனை அவ்வளவு எளிதாக எடை போடாதே. அவர் மிகுந்த பலசாலி, பராக்கிரமசாலி, தீவிரமான ஸ்ரீராம பக்தரும் கூட. அவர் இப்போது கந்தமதான மலையில் யோக நிலையில் உள்ளார். நீ சென்று அவரிடம் நான் அவரை காண விரும்புவதாக சொல், அவரும் சம்மதிப்பார். அனுமன் உன் முதுகில் சுமந்து இங்கு அழைத்து வா என்றார் கிருஷ்ணர்.
போயும் போயும் ஒரு குரங்கை அழைச்சிட்டு வர்றதுக்கு என்ன அனுப்புறாரே கிருஷ்ணர் என்று மனதில் நினைத்தபடி கண்ணன் ஆயிற்றே, மறுக்க முடியுமா என்று பறந்தார் கருடன். ஸ்ரீ கிருஷ்ணருக்கும் கருடனுக்கும் இடையே நடந்த உரையாடலை ஒளிந்திருந்து கேட்டார் நாரதர். அப்பாடா, கலகம் மூட்ட கிடைச்சது ஒரு விஷயம் என்று நினைத்து அடுத்த நொடி அனுமன் முன் போய் நின்றார். அனுமனிடம் கருடனை பற்றியும் கருடன் தங்களின் தந்தை வாயுவை விடவும் மின்னல் ஒளி இவற்றை காட்டிலும் வேகமானவன் என்றும் ஸ்ரீகிருஷ்ணருக்கு நெருக்கமானவன் என்றும் மமதை கொண்டுள்ளது பற்றியும் கூறி கருடனுக்கு புத்தி புகட்ட வேண்டும் என்று சொல்லி மறைந்தார் நாரதர். மலையில் கண்கள் மூடி யோக நிலையில் அமர்ந்திருந்தார் ஹனுமன். மனம் ராமா ராமா என்றபடியே இருந்தது. எதிரில் போய் நின்ற கருடன் மெல்ல கனைத்தார். கண்களை திறந்த ஹனுமன் எதிரில் வந்து நிற்பது கருடன் என்று வரவேற்றார். வாருங்கள், தாங்கள் யார் என தெரிந்து கொள்ளலாமா என வினாவினார். அட, இதென்ன இப்படி கேக்குறீங்க? நான் யாருன்னு உமக்கு தெரியாதா? என்னை தெரியாதவர் யாரும் இந்த பூவுலகில் உண்டா? நான் திருமாலுக்கு மிகவும் நெருக்கமானவன். என் பெயர் கருடன். கண்ணன் தங்களை அழைத்து வரும்படி என்னை பணிந்தார். உடனே கிளம்புங்கள், நேரமாயிற்று என்றார் கர்வத்துடன் கருடன். அடே, நீ யாராயிருந்தால் எனக்கென்ன? என் ராமனை தவிர வேறு யாரையும் காண நான் வர முடியாது. என்ன கண்ணனின் கட்டளையை அவமதிக்கிறாயா? உன்னை என்ன செய்கிறேன் பார் என்றபடி அனுமன் மேல் பாய்ந்தார் கருடன். இருவருக்கும் கடும் யுத்தம் நடந்தது. தோற்று போனார் கருடன். முகம் தொங்கி போய் கிருஷ்ணர் எதிரில் வந்து நின்றார். சிரித்தார் கண்ணன். என்ன நடந்திருக்கும் என அவருக்கு தெரியாதா என்ன? கருடா, என்ன ஆயிற்று? அனுமன் எங்கே என அப்பாவி போல் கேட்டார் கண்ணன். அதற்கு கருடன், பகவானே, அந்த வானரம் திமிரு பிடித்தது. ராமனை தவிர வேறு யாரையும் பார்க்காதாம். என்னை அடித்து உதைத்து அனுப்பிவிட்டது. மிகவும் பலசாலியாக இருக்கிறது என்றார் கருடன். ஓ, அப்படியா? அனுமன் ராமபக்தன் அல்லவா? அப்படித்தான் இருப்பார். மீண்டும் நீ அனுமனிடம் சென்று துவாரகைக்கு ஸ்ரீராமன் வந்துள்ளார் என்று கூறி அவரை அழைத்து வா என்றார். அரை மனதுடன் கிளம்பினார் கருடன். கட்டளையிடுவது கண்ணனாயிற்றே, மறுக்க முடியுமா? துவாரகைக்கு ராமன் எழுந்தருளி இருக்கிறார், தங்களை காண வேண்டுமாம், வாருங்கள் என்று அழைத்தார் அனுமனை கருடன். அப்படியா? தாய் சீதா தேவி வந்திருக்கிறாரா? இல்லை, ஸ்ரீராமன் மட்டும்தான் வந்துள்ளார். அப்படியானால் நான் வரவில்லை. நான் ஸ்ரீராமனை சீதாராமனாகவே தான் காண விரும்புகிறேன். நீங்கள் போகலாம் என்றார் அனுமன். அனுமன் மீது கோபமாய் வந்த கருடனுக்கு வானரத்துக்கு இவ்வளவு திமிரா என்று நினைத்தபடி சென்று கண்ணனிடம் அனுமனின் பதிலை தெரிவித்தார். அதற்கு கண்ணன், ஓ, அப்படியா சொன்னார் அனுமன்? சரி, சீதாதேவியும் வந்திருப்பதாக சொல், புறப்படு என்றார். மிக கோபமாக வந்தது கருடனுக்கு. நான் யார்? ஸ்ரீமன் நாராயணின் வாகனம். எப்பேற்பட்டவன் நான் போய் ஒரு குரங்கை இத்தனை முறை அழைப்பதா என்று கோபம் மூண்டியது. வேறு வழியின்றி மீண்டும் சென்று அனுமனை அழைக்க பரவசமானார் அனுமன்.
ஆஹா, என் தாய் சீதையை காணப்போகிறேன், என் சீதாராமனை காணப்போகிறேன் என்று கைகூப்பி வணங்கி ராமா ராமா சீதா சீதா என்று சொல்லி மகிழ்ந்தார். இந்த ஆனந்த தாண்டவத்தை பார்த்து கொண்டிருந்த கருடன், என் முதுகில் ஏறி அமருங்கள் என்றார் கருடன். வேண்டாம் வேண்டாம், நானே வருகிறேன் என்றார் ஹனுமன். ஹே, நீங்களாய் வருவதா? நீங்கள் அங்கு வந்து என்றைக்கு வந்து சேருவது? நான் வாயுவை விட வேகமாக பறக்கக்கூடியவன். என்னை காட்டிலும் வேகமாய் பறக்கக்கூடியவர் ஈரேழு உலகிலும் எவரும் இல்லை. பேசாமல் என் மீது ஏறி அமர்ந்து கொள்ளுங்கள் என்றார் கருடன் கர்வத்தோடு. மறுத்துவிட்டார் ஹனுமன். சரி, எப்படியோ வந்து சேருங்கள் என்று அலட்சியமாய் கண்ணன் இருக்கும் இடம் வந்து சேர்ந்தார் கருடன். கண்ணப்பிரபுவே, பல முறை எடுத்துச் சொல்லியும் என் மீது அமர்ந்து வர மறுத்துவிட்டார் ஹனுமன். அவர் தனியாகத்தான் வருவாராம். எப்போது இங்கு வருவாரோ, எத்தனை காலம் ஆகுமோ என்றார் கருடன். ஹனுமனின் வேகம் பற்றி தெரியாமல் கருடன் பிதற்றுவதைக் கண்ட கண்ணன் கடகடவென சிரித்தார். அவரை புரியாமல் பார்த்த கருடன், கருடா, அனுமன் இங்கு வந்து ராமனையும் சீதாதேவியையும் தரிசித்துவிட்டு மகிழ்ச்சியோடு பேசிக் கொண்டிருந்துவிட்டு மீண்டும் கந்தமதான மலைக்கு திரும்பிச் சென்று வெகு நேரம் ஆயிற்று. நீதான் மிக காலதாமதமாக வந்திருக்கிறாய் என்றார். என்ன, அனுமன் வந்து சென்று விட்டாரா? ஆஹா, இது எப்படி சாத்தியமாயிற்று? என்னை விட அதிவேகத்துடன் பறக்கக்கூடியவர் உண்டோ இந்த உலகில்? அப்படி இருக்க அனுமனால் எப்படி முடிந்தது? கருடா, நீ அனுமனை குறைவாக மதிப்பிடாதே. நீ வாயுவை விட வேகமாக பறக்கலாம். ஆனால் அவர் வாயுவிற்கே புத்திரர். அதனால் உன்னை காட்டிலும் வேகமாக செல்லக்கூடியவர் உலகில் உண்டு என்பதை உனக்கு உணர்த்தவே இந்த நாடகத்தை நடத்தினேன். வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு. இனி கர்வம் நீங்கி வாழ்வாயாக. ஹனுமனை ஏளனமாய் பேசாமல் அவரோடு நட்புகொள் என அறிவுரை கூறினார் கிருஷ்ணர். கர்வம் நீங்கிய கருடன் கிருஷ்ணனை வணங்கினார். தன்னுடைய தவறை உணர்ந்து, கண்ணா, ஒரு சந்தேகம். கேள் கருடா, ஸ்ரீராமனும் சீதாதேவியும் வந்தார்களா? அவர்களை காணும் பாக்கியம் எனக்கு கிடைக்கவில்லையே. சிரித்தார் கிருஷ்ணர். கருடா, ஸ்ரீராமனாய் நானும் சீதாதேவியாய் சத்யபாமாவும் மாறி அனுமனுக்கு காட்சியளித்தோம். உனக்கு தக்க சமயத்தில் அந்த பாக்கியம் கிட்டும் என ஆசீர்வதித்தார் கிருஷ்ணர். தன்னோட தலைக்கணத்தாலும் தாங்கிட்ட இருந்த சின்ன அளவு ஈகோனாலையும் மற்றவங்க கிட்ட அசிங்கப்பட்டதும் இல்லாம அடுத்தவங்களோட தகுதியை தன்னை விட குறைவா மதிப்பிட்டதுனால கருடனுக்கு ஒரு சிறப்பான பாடம் கிடைச்சது. ஆனா மனுஷங்க எல்லாருக்கும் எப்பவுமே பாடம் கிடைச்சிட்டு இருக்கும்னு சொல்ல முடியாது. அதோட விளைவை சந்திக்க வாய்ப்பு ரொம்ப சீக்கிரமாவே கிடைக்கும். அதனால கர்வம் இல்லாம எல்லார்கிட்டையும் தன்மையா பழகுனா எல்லாமே நல்லதா நடக்கும்ன்றது நம்பிக்கை. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். டாடா, பாய்.